முதியோர் உதவித்தொகை பெறுவதற்காக பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு ஒரு வருட காலமாக அலைந்து வரும் மூதாட்டி. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை சாலை தெருவில் வசித்து வருபவர் சுயபிரகாசம் மனைவி புஷ்பம். இவர் சுமார் 80 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி. இவருடைய கணவரும் மகனும் உயிரிழந்த நிலையில் முதியோர் உதவித்தொகை வேண்டி ஒரு வருடங்களுக்கு முன்பு பாபநாசம் தாலுகா அலுவலகத்தில் முதியோர் உதவித்தொகை பெறுவதற்காக மனு செய்திருந்தார். முதியோர் உதவித்தொகை கிடைக்காமல் தொடர்ந்து பல முறை தாலுகா அலுவலகம் நோக்கி வயதான காலத்தில் அலைந்து வருவதாகவும், கணவனையும் மகனையும் இழந்த நிலையில் உடனடியாக முதியோர் உதவித்தொகை வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கூறிய காட்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நின்று கொண்டிருந்தவர்களை கண் கலங்க வைத்தது. மூதாட்டிக்கு உடனடியாக முதியோர் தொகை கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.
அப்படின்னு கேட்டு, உங்களுக்கு பேச முடியலம்மா, போங்கம்மா, இங்கே போய் உட்காந்து பேசுங்களான்னு சொன்னவங்க இப்போ போய் அம்மா பணம் வந்துருச்சுமா. ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒருத்தர் நான் கொடுத்த மனு வாங்கி ஒன்றுமே சொல்ல வந்துட்டாங்க. இவரு வந்து.